தல அஜித் என்ன சொன்னாரு அப்படின்றதே புரிஞ்சுக்காம நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு கம்பு சுத்திட்டு இருக்கீங்களேப்பா. இப்படி வந்து விஜய் ரசிகர்களை பார்த்து சொல்ற மாதிரிதான் இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து இருக்குங்க. அஜித் அவர்கள் ஒரு சின்ன விஷயம் பண்ணாலுமே அது பெரிய பரபரப்பு வந்து ஏற்படுத்தும். இப்படி இருக்கும்போது அஜித் அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்தது தமிழக அரசியல்ல ஒரு பெரிய பரபரப்பு வந்து கிளப்பிருச்சுங்க. நேத்து அந்த இன்டர்வியூல கரூர் சம்பவத்தை பத்தி அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, கரூர் சம்பவத்துக்கு நம்ம ஒரு தனி நபரை மட்டும் குறை சொல்லவே முடியாது. அவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா இதுக்கு நம்ம எல்லாரும் தான் பொறுப்பு அப்படின்னு இந்த ஒரு விஷயத்தை தாங்க வந்து சொன்னாரு. உடனே விஜய் ரசிகர்கள் எல்லாருமே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, தல அஜித்தே சொல்லிட்டாரு, இதுக்கு மேல என்னப்பா வேணும், கரூர் சம்பவத்துக்கு விஜய் மட்டும் காரணம் இல்ல, விஜய் காரணமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டாரு. அஜித் விஜய்க்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ணிட்டாரு பாத்தீங்களா, thank you தல, thank you தலன்னு சொல்லிட்டு விஜய் ரசிகர்கள் எல்லாருமே அஜித்தை பயங்கரமா பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அஜித் அவர்கள் விஜய் அவர்கள்ல இருந்து ஊடகங்கள்ல இருந்து எல்லாத்துக்குமே ஒரு ஊமை குத்தா குத்தி விட்டுருக்காரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நமக்காண்டி இவ்வளோ கூட்டம் கூடுதே அப்படின்னு சொல்லிட்டு அதை பெருமையா எப்பயுமே நினைக்கவே கூடாது. கூட்டம் கூட்டுறதே வந்து தப்பு. ஏன் வந்து அவ்வளவு கூட்டம் வந்து கூடணும்? இப்ப ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ கலாச்சாரம், இந்த கலாச்சாரம் எல்லாத்துக்குமே வந்து முடிவுக்கு வந்து கொண்டு வரணும். இந்த மாதிரி கூட்டமே கூடக்கூடாது, நமக்கு இவ்வளவு கூட்டம் கூடுது அப்படின்றத பெருமையா நினைக்கவே கூடாது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம ஊடகங்களை கிழிச்சு தொங்க விட்டாரு அப்படின்னே வந்து சொல்லாங்க. இந்த மாதிரி இவ்வளவு தூரம் கூட்டம் கூடுறதுக்கு ஊடகங்களோட பங்கு அதிகமா வந்திருக்கு. ஏன்னா ஊடகங்கள் சும்மா இல்லாம என்ன பண்றாங்க, ஒரு நடிகருக்கு கூட்டம் கூடிருச்சு அப்படின்னா அந்த நடிகருக்கு இவ்வளவு கூட்டம் கூடிருச்சு பாத்தீங்களா, அந்த நடிகருக்கு இவ்வளவு வரவேற்பு இருக்கு அப்படின்னு இஷ்டத்துக்கு அவங்க பாட்டுக்கு நியூஸ போட்டுறாங்க. இதை பார்த்துட்டு ரசிகர்கள் என்ன பண்றாங்க, அந்த ஒரு நடிகருக்காண்டி நம்ம வந்து கூட்டம் இருக்கு அப்படின்றத ப்ரூவ் பண்ணியே ஆகணும், நம்மளும் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் வந்து நினைக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நினைக்கிறனாலதான் இவ்வளவு தூரம் கூட்டம் கூடுது, இப்படி எல்லாம் கூட்டம் கூடுறனாலதான் இவ்வளவு பெரிய அசம்பாவிதங்கள் வந்து நடக்குது. அதனால இந்த மாதிரி சினிமா கலாச்சாரத்துக்கு வந்து நம்ம முற்றுப்புள்ளி வந்து வைக்கணும். இவ்வளவு தூரம்லாம் கூட்டமே கூடவே கூடாது, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ கலாச்சாரத்துக்கே முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி அஜித் அவர்கள் வந்து பேசியிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தாங்க எல்லாருமே அஜித்தை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, யாராவது ஒரு நடிகர் இவ்ளோ தைரியமா, எப்பா கூட்டம்லாம் கூடக்கூடாதுப்பா, உங்க வேலையை நீங்க பாருங்க, எங்க வேலையை நாங்க பாக்குறோம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு நடிகர் தைரியமா சொல்லுவாங்களா? எந்த ஒரு நடிகரா இருந்தாலும் அவருக்கு கூட்டம் கூடணும், அப்பதான் அவங்களுக்கு மார்க்கெட் இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனா நடிகர் அஜித் எவ்வளவு பெருந்தன்மையா இருக்காரு பாத்தீங்களா? என்னைக்குமே அவர் ஒரு ஜென்டில்மேன் தான்ப்பா, தலை தலை தான், அவர் ஒரு பெரிய மனுஷன் அப்படின்றத திரும்ப திரும்ப ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு அஜித் அவர்களை பல பேர் வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுலயே அவர் சொன்ன முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, என் பையன் என்கிட்ட கேக்குறான், எல்லாரோட அப்பாவும் டெய்லி ஸ்கூலுக்கு வந்து விடுறாங்க, ஸ்கூல்ல இருந்து கூட்டு போறாங்க, நீங்க ஏன் என்னை வந்து அந்த மாதிரி விட மாட்டீங்க அப்படின்னு கேக்குறான். அவன்கிட்ட நான் என்ன பதில் சொல்றதுனே தெரியலங்க. நான் வந்து ஒரு நார்மல் வாழ்க்கையை தான் வாழணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால நார்மல் வாழ்க்கையை வாழ முடியல அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இது மூலமா அஜித் அவர்கள் என்ன உணர்த்துறாரு? நாங்களும் சாதாரண மனுஷர்கள் தான், நாங்க நடிகர்கள் அப்படின்றத தாண்டி நாங்களும் சாதாரண வாழ்க்கையை தான் வாழணும்னு நினைக்கிறோம். ஆனா நீங்க எங்களுக்கு கொடுக்குற வரவேற்பால எங்கனால அந்த மாதிரி சாதாரண வாழ்க்கையை வாழ முடியாம போயிருது. தயவு செஞ்சு எங்களை சாதாரண வாழ்க்கையை வாழ விடுங்க அப்படின்றதா சொல்லாம சொல்லியிருக்காரு. உண்மையிலே அஜித் அவர்கள் சொன்ன கருத்து எல்லாமே நூறு சதவீத உண்மைங்க. இந்த ஒரு இன்டர்வியூ மூலமா அவர் திரும்பவும் ஜென்டில்மேன் அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அவரோட இன்டர்வியூவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.